அறிவுடைமை, அறியாமை இந்த இரண்டை பற்றியுமே திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லியுள்ளார். அறிவுடைமை என்பது எல்லாவற்றையும் அறிந்து வைத்துக் கொள்ளுதல். தெரிந்தது தெரியாதது என்று இல்லாமல் எல்லாவற்றையுமே தெரிந்து வைத்துக் கொள்வது. அறியாமை என்பது இருளுக்கு சமமானது. எதையுமே அறியாமல் இருப்பதுதான் அறியாமை. அறியாமை இருளை இழுத்துவிடும் என்று திருவள்ளுவர் சொல்வார். நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றால் இந்த அறியாமை என்ற இருளை நீக்கிவிட வேண்டும். அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் கல்வி. கல்வி எதற்கு? நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்குத்தானே கல்வி. கல்வி கேடில் விழுச்செல்வம் என்று சொல்வதுண்டு. அது ஒரு செல்வம். கல்வி என்பது அழிக்க முடியாதது, எரிக்க முடியாதது. அது ஆறு போல ஊறிக்கொண்டே இருக்கும். எப்படி இந்த மணற்கேணி எப்படி தோண்ட தோண்ட தண்ணீர் வருகிறதல்லவா, அதுபோல நமது அறிவும் பெருகிக் கொண்டே இருக்கும். அப்படித்தான் நமக்கு இந்த அறிவுடைமை. அறியாமை அது ரொம்ப ஆபத்தானது. எளிதாக நம்மை ஏமாற்றி விடுவார்கள். நாம் எப்பொழுதுமே அதற்காக உஷாராக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நம்மை ஆட்டை போட்டு விடுவார்கள், ஏமாற்றி விடுவார்கள் எளிதில். அதனால்தான் இந்த பதிவு அடிக்கடி நான் பதிவு செய்வதுண்டு. ஏனென்றால் நாம் எப்பொழுதுமே விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த பணத்தை ஈட்டுவதற்காக நாம் பலரும் கஷ்டப்படுகிறோம், எங்கெங்கோ சென்று கஷ்டப்படுகிறோம். அந்த ஆங்கிலேயர்கள் காலத்தில் 12 மணி நேரம் வேலை பார்த்தார்கள். பிஎன்சி மில் என்று நமக்கு தெரியும், பக்கிங்ஹாம் அண்ட் கர்நாடிக் மில். அப்பொழுது ஒரு 1200 பேர் வேலை பார்த்தார்கள். அது காட்டன் தான், பஞ்சு துணியைத்தான் அவர்கள் செய்தார்கள். அப்போ அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் 12 மணி நேரம், பிறகுதான் 8 மணி நேரமாக மாற்றினார்கள். அதற்கு முன்பு 12 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும். சுமார் 1200 பேர் வேலை பார்த்தார்கள். தற்பொழுது அது மூடிவிட்டார்கள். மூடி பிறகு இப்பொழுது அது அடுக்குமாடி கட்டிடமாக மாறிவிட்டது. இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால் அறியாமைதான். அறியாமை இருக்கக்கூடாது. அறிவுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும், அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவை. நான் இந்த கோஆப்டெக்ஸ் எதிர் அருகாமையில் தான் நான் இருக்கிறேன். இது பேப்பர் மில் சாலை.